நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது இப்போ இது வந்து விஜயநகர் ரயில்வே பிரிட்ஜுக்கு மேல நிப்பாட்டுற கார் எல்லாமே வந்து விஜயநகர் ராம்நகருக்குள்ள இருக்கிற கார் அத்தனை காரை வந்து உள்ள ஃபுல்லா தண்ணி ஃபுல்லா எல்லா தெருவும் தண்ணி ஃபுல்லாயிடுச்சு. ராம்நகர்ல இருக்கிற அத்தனை இருபத்தி மூணு தெருவும் தண்ணி ஃபுல்லாயிடுச்சு. ஸோ அதனால அங்க இருக்கிற கார் எல்லாமே வந்து இங்க நிப்பாட்டி வச்சிருக்காங்க, பிரிட்ஜ் மேல நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இந்த பக்கம் நீங்க பாக்குறது இப்ப ரைட் ஹேண்ட் சைடுல இருக்கிற கார் எல்லாம் வந்து ராம்நகர் சம்பந்தப்பட்டது. இப்ப அப்படியே நீங்க பாத்தீங்கன்னா இந்த பிரிட்ஜ்ல லெஃப்ட் ஹேண்ட் சைடுல சென்னை சில்க்ஸ் கோட்டை மாதிரி இருக்கு பாருங்க. இந்த கார் ஃபுல்லா இல்ல வந்து உதயநகர் விஜிபி செல்வநகர் உள்ள கார் உங்களுக்கு ஃபுல்லா வந்து ரெண்டு பக்கம் ஷேர் பண்ணி நிப்பாட்டி வச்சிருக்காங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க. லெப்ட்ல இருக்கிறது ஃபுல்லா உதயநகர் இந்த பக்கம் இருக்குது. ரைட் ஹேண்ட் சைடுல ராம்நகர் ஃபுல்லா கார். இது வந்து அதிக அளவு மழை, எல்லா தெருவும் தண்ணி பிளாக் ஆயிடுச்சு விஜயநகர்ல ஃபுல்லாவே. போட்டு போகக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை உண்டாயிடுச்சு. இப்போ வந்து இந்த நிலை இந்த இந்த டைம் என்ன இப்போ பதினோரு மணிக்கு இந்த ஒரு நிலைமை உண்டாயிடுச்சு. இன்னும் போக போக எப்படி இருக்குன்னு தெரியவே இல்லை. பார்ப்போம், நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கறத. ஆமா சார், இப்ப இங்க வந்து வேளச்சேரிக்கு வந்து ஃபயர் ஏர் எல்லாமே வந்திருக்கு. இப்போ வந்து மீட்பு பணிக்கு இப்ப தயாரா வந்து ஃபயர் சர்வீஸ் வந்து எல்லாம் வந்திருக்காங்க. அனைத்து அரசாங்கத்துறை டிபார்ட்மெண்ட்டும் இப்ப இங்க தான் இருக்கு, விஜயநகர்ல தான் இருக்காங்க. நெடுஞ்சாலைத்துறையும் இங்க சம்பந்தப்பட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம வந்து இந்த இதுல வந்து மழைநீர் வடிகால் காவாயில வந்து இந்த கூவாத்த தண்ணியை வந்து சேர்ந்து கலந்து போச்சு. இது வந்து இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நீங்க பாக்குறது வந்து இதை பாருங்க, ராம்நகர்னு சொல்லுவாங்க இதை வந்து. இப்போ லெப்ட் ஹேண்ட் சைடுல காவாயோட தண்ணியும் சேர்ந்து இதுல பாருங்க, கூவாத்த தண்ணியும் சேர்ந்து காவா தண்ணியும் சேர்ந்து தெருவோட சேர்ந்து கலந்து போயிருக்கு இந்த தண்ணி வந்து எல்லாமே வந்து. இப்ப நீங்க பாக்குற காட்சி வந்து விஜயநகர் ஃபுல்லா வந்து ஃபுல் பிளாக் ஆயிடுச்சு. ஒரு நாலடி தண்ணிக்கு மேல வந்திருக்கு. இது வந்து நாலு அஞ்சு அடிக்கு தண்ணி மேல வந்திருக்கு. இது வந்து இது சம்பந்தமா அனைத்து துறை அரசாளர்களும் இங்கதான் இருக்காங்க, விஜயநகர்ல கூடியிருக்காங்க. இப்போ வந்து மீட்பு பணிக்கு தயாரா வந்து காவல்துறை அது எல்லா டிபார்ட்மெண்ட்டும் ஆளுங்க இங்கதான் இருக்காங்க.